இருந்தாலும் பேசிக்காக அடிப்படையான விதி என்னன்னா, இந்த செவ்வாய் அந்த ஜாதகத்தில் யாருக்காவது சாரம் கொடுத்துருக்கான்னு பார்க்குறாங்க.
சரி.
சாரம்னா என்னன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் இந்த 12 கட்டங்களில் அங்கங்கே ஒரு 3 இடத்துல இருக்குது. இந்த 3 நட்சத்திர சாரங்களில் வேற கிரகங்கள் உட்காந்துருக்கா, ஓகேங்களா?
சரி.
அப்படி நட்சத்திர சாரங்களில் செவ்வாயுடைய சாரத்தில் வேற ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காந்துருந்துச்சுன்னா இந்த செவ்வாய் தனது ஆதிபத்தியத்தை செய்யாது. அந்த லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய். இப்போ நான் வச்சுங்களேன், அந்த அதிபதி நான் வந்து என்ன செய்யறேன்னா வேற ஒரு 3 பேர்த்துக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கிறேன், நட்சத்திர சாரம் கொடுத்து வச்சுக்கிறேன்.
சரி. ஆ. சரி.
அப்போ நான் என்ன செய்ய மாட்டேன்னா, நான் அந்த வேலையவே கவனிச்சுக்கிட்டு இருப்பேனே தவிர என்னுடைய வேலையை நான் என்ன செஞ்சிருவேன்னா விட்டுருவேன்.
புரியுது.
அப்போ நான் லக்ன வேலையை செய்ய மாட்டேன்.
ம். ம்.
அப்போ அந்த லக்ன வேலையை யார் செய்கிறது அப்படின்னா, நான் ஒரு சாரத்தில் உட்காந்துருப்பேன் இல்லைங்களா, நான் ஏதாச்சும் ஒரு நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருப்பேன்.
ம். சரி. உட்காந்துருக்கீங்க.
அந்த நட்சத்திர அதிபன் அந்த சாரநாதன் இந்த லக்ன வேலையை செய்வார்.
ஓ!
அப்போ அந்த சாரநாதன் 8ஆம் வீட்லேயோ 6ஆம் வீட்லேயோ 12ஆம் வீட்லேயோ உட்காந்துருக்காரு, இல்லைன்னா அசுரருடைய சேர்க்கையில் இருக்கிறாரு, அசுரருடைய பார்வையில் இருக்கிறாரு.
சரி. ம்.
அப்படிங்கிறப்ப இந்த லக்னம் கெட்டு போகும்.
ஓ!
அப்போ நான் நல்லவனாக தான் இருக்கிறேன், நான் ஜாதகத்துல நல்ல இடத்துல தான் இருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் நான் வேறு ஒருவருக்கு சாரம் கொடுத்து விட்டதால் என்னுடைய பணியை நான் செய்ய முடியாமல் போய் எனது பணியை நான் அமர்ந்த சாரநாதன் செஞ்சு அந்த சாரநாதன் கெட்டனால லக்னம் கெட்டு போச்சு.
ம். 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 ஓ!
இது வந்து பேசிக்கான ஸ்தான பலன் கான்செப்ட்.